பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
இன்னைக்கு இந்த 125 நாள் என்று உயர்த்தி இருக்கின்றோம்.
அதன் நேரலையை பார்க்கலாம்.
அதில் அப்ளை பண்ணி அவர்களுக்கு வேலை அலோகேட் ஆகல அப்படின்னா அவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன், இது மேலை நாடுகள்ல மட்டுமே இத்தனை காலமா கேட்டிருக்கோம், பிரான்ஸ்ல கேட்டிருக்கோம், ஐரோப்பிய நாடுகள்ல கேட்டிருக்கோம். இன்னைக்கு இந்தியால முதன் முதலாக இந்த 125 நாள் திட்டத்துல வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இதுல வருது. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால எனக்கு காங்கிரஸ் கட்சி உண்மையாலும் புரியல, அவங்க தமிழ்நாட்டில் எதற்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்றால் 2021 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அது இதுவரைக்கும் செய்யல. அதை எதிர்த்தல்வா காங்கிரஸ் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? அதை எதிர்த்தல்வா 4 ஆண்டுகள் கூட்டணியில் இருந்தாங்க, எதிர்க்கணுமல்ல. இன்னைக்கு 100 நாள 125 நாட்களாக நாம் எந்த விதமான கேரண்டியும் கொடுக்காம நம்ம பண்ணிருக்கோம். நம்ம தேர்தல் மேனிபெஸ்டோல கேரண்டி கொடுக்கல. அப்படி இருந்து மோடி அவர்கள் 100லிருந்து 125 நாளாக உயர்த்தியிருக்கின்றார். கடைசியாக நம்முடைய தமிழக மக்களும் கூட உணர்ந்து கொள்ள வேண்டும். 2005 இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுங்க, எத்தனை பேர் வருமான கோட்டிற்கு கீழே இருந்தாங்க, ஒரு மினிமம் வேஜ் கீழே இருந்தாங்க, எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எவ்வளவு இருந்தது. எனக்கு 20 ஆண்டுகள் கழித்து அதை கடைந்து வரும் பொழுது இந்த திட்டத்தை இன்னும் சீர்மைப்படுத்துவது, இன்னும் கூர்மைப்படுத்துவது அரசனுடைய கடமை இல்லைங்களா? அதைத்தான் மோடி அரசு செய்திருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் வரவேற்கிறார். அதனால இந்த திட்டம் தொடரும். இந்த திட்டம் இன்னொன்னு புரிஞ்சுக்கணுங்க, இன்னி தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணும். இந்தியால உத்தரப்பிரதேசல அதிகமான கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை விட 3 மடங்கு மக்கள் உத்தரப்பிரதேச கிராமத்தில் இருக்கிறாங்க. ஆனா உத்தரப்பிரதேச அரசுக்கு கொடுத்த பணத்தை விட தமிழக அரசுக்கு மோடி ஐயா அதிகமான பணத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆன் ரெக்கார்ட் நான் சொல்றேன். கடந்த 4 ஆண்டுகள்ல திமுக வந்த பிறகு ஒரு ஒரு ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் எவ்வளவு பணம் கொடுத்தோம், தமிழ்நாட்டுக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எவ்வளவு பணம் கொடுத்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை விட 3 மடங்கு கிராமப்புறங்கள் குறைவாக இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு எப்படி ஓர வஞ்சனை ஆகும்? அதனால்தான் இன்று நாம் சொல்லுகின்றோம், ஒரு ஒரு அரசுக்கும் அந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல அலோகேஷன் சொல்லிடுவோம். ஒரு ஒரு அரசும் அதை வைத்து திட்டத்தை போடணும். 40% அவங்களுடைய பணத்தை உள்ள போடணும். நேர்மையான முறையில் நடத்தணும். நானே 3 மாதத்திற்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். ஈரோட்டுல ஒரு பஞ்சாயத்துல எப்படி 90% இதை ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க, எப்படி தேவையில்லாத பேரை கொண்டு வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்பதை ஆதாரத்தின் அடிப்படையில் பிரதமருடைய அலுவலகத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கோம். எத்தனையோ இடத்துல இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஊழல் திட்டமாக மாறி இருக்கிறது. மக்களை போய் மிரட்டுறது, ஏமாத்துறது, பொய் சொல்றது, BJP ஆட்சிக்கு வந்த திட்டத்தை நிறுத்திடுவாங்க, ஓட்டு போடாதீங்க, இதை மட்டும்தான் காங்கிரஸ்காரங்க 2024 லோக்சபால 2021 அசம்பிளியில செஞ்சாங்க. இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும், இது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நிறுத்தப் போவது கிடையாது. 100லிருந்து 125 நாட்களாக உயர்த்தி இருக்கின்றார்கள்.
பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன். அப்படி இருக்கும் பொழுது ஏழையினுடைய வயிற்றில் எப்படி மோடி ஐயா அடிக்கிறாங்க? அதனால் நான் காங்கிரஸ் கட்சி நண்பர்களுக்கு கேட்கின்றேன், மகாத்மா காந்தி அவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பாசம் எங்களுக்கு இருக்கு. இந்திரா காந்தியினுடைய பெயர், ராஜீவ் காந்தியினுடைய பெயர் எத்தனை திட்டத்துக்கு வச்சீங்க? காந்தி ஐயா பெயர் எத்தனை திட்டத்துக்கு வச்சிருக்கிறீங்க? ஒரு திட்டம் ரெண்டு திட்டத்திற்கு ஒப்புக்கு சப்பானியா காந்தி ஐயா பெயரை வச்சுட்டு எல்லாமே உங்க குடும்ப பெயர்களா வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு மத்திய அரசு பொறுத்த வரை காந்தி ஐயாவுடைய பெயர் எங்க இருக்குமோ அது இருக்குது. இன்னைக்கு அந்த திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிற காரணத்தினால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயர். அங்கே நாங்க மோடி ஐயா பேர் வைக்கலையே, வேறு யாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தினுடைய பெயரை வைக்கலையே. தேசத்தந்தையை அப்படியே தான் கௌரவ வச்சிருக்கிறோம், தேசத்தந்தையை அப்படியே தான் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். விக்ஷித் பாரத், வளர்கின்ற வளர்ந்த இந்தியா என்கின்ற வார்த்தையை கொண்டு வரும் பொழுது எப்படி அது தவறாகும்? அதனால இது நான் இந்த கேள்வியை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த புரிதல் மக்களுக்கு செல்லணும், பத்திரிகை நண்பர்கள் மூலமாக செல்லணும். காங்கிரசுடைய பொய் பிரச்சாரத்தை நானும் நேத்திலிருந்து பார்க்கிறேன். வெறும் பொய்யை மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கும் பொழுது எப்படி நாங்கள் ஏழை மக்களுக்கு எதிராக இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள்.
நேற்று நீங்க விஜய் நியாயமான நடுநிலையான ஒரு கருத்தை பேசணும், கம்மன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு அவர்களுடைய மூத்த நிர்வாகி அருண்ராஜ் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. திரு அண்ணாமலை அவர்கள் கம்மன் இருந்திருந்தா எங்க இருக்கணுமோ அங்க இருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்வினை கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆனா இந்த அண்ணாமலைங்கிற நாயினுடைய வாளை நிமிர்த்த முடியாது. நான் இந்த வாள் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அது உண்மையை பேசுற நாய். இந்த நாய் வந்து உண்மையை பேசுற நாய். இது வந்து ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது. இன்னைக்கு ஒரு கட்சியில சேர்ந்ததுக்காக ஒரு சினிமா நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாய் இல்லை. இந்த நாயோடைய வால் கொஞ்சம் வளைஞ்சுதான் இருக்கும். இந்த நாய் அப்படித்தான் பேசும். அதை இந்த நாய் ரொம்ப பெருமையா பேசும். அதுக்காக என்ன வந்தாலும் இந்த நாய் அதை ஏற்றுக்கொள்ளும். அப்படித்தான். ஏன்னா இது நன்றியுள்ள விசுவாசமான நாய் மோடிக்காக, நாட்டு மக்களுக்காக. அதனால மற்ற சினிமா நடிகர்களுக்காக ஜால்ரா அடிக்கிறதுக்காக நான் அரசு பதவியை ரிசைன் பண்ணிட்டு இங்க வரல. நான் ஒரு உன்னதமான ஒரு கோட்பாட்டுக்காக வந்திருக்கேன். இப்படித்தான் அந்த வால் கொஞ்சம் நெளிஞ்சு வளைஞ்சுதான் இருக்கும். வருகின்ற காலத்திலையும் பல பிரச்சனைகளை நான் சந்திக்கத்தான் போறேன். ஆனா மக்களுக்காகத்தான் நான் சந்திக்கிறேன். அதை பெருமையாகத்தான் எடுத்துக்கிறேன். ஒரு ஜால்ரா அடிச்சுதான் ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அந்த பதவி எனக்கு தேவையில்லை. அந்த பதவி என் மயிருக்கு சமம்.
பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.